சோட்டு உங்களுக்கு ஏதோ எடுத்துட்டு வந்து பாருங்க. 45,000 ரூபாய். அவனை போய் அட்டாக் பண்ணு தங்கம். புடா தங்கம், புடா தங்கம்.
சின்னதா ஒரு காரு, சின்னதா ஒரு வீடு, எல்லாமே நான் தான். தலைவனுக்கு என்ன வேணுமோ.
பாய் போனுங்க எல்லாரும். டேய் வெங்கடேசா, இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்?
சொல்லுங்க.
இது என்ன ஊர்?
மால் மால்
மாலுக்கு வந்திருக்கோம். மால்ல வந்துட்டு என்ன பண்ண போறோம்?
எதுக்கு கூப்பிட்டு வந்தீங்க?
இன்னைக்கு வந்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு பொருள் வாங்க போறோம். அண்ணனுக்கு தெரியாம வந்திருக்கிறோம் இப்போ மாலுக்கு.
ரொம்ப நாளா நான் பென் டேப் கேட்டேன், அதெல்லாம் வாங்க போறோம்.
பென் டேப்லாம் கிடையாது, ஃபோன் வாங்க.
ஆன் டேப்பா? ஓ கத்தரே,
அண்ணனுக்கு ஃபோன் வாங்க போறோம். அந்த ஃபோனுமே நான் மக்கள்கிட்ட சொல்றேன், அந்த ஃபோனுமே வந்து அதில் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. எப்படி வாங்க போறோம், எதனால வாங்க போறோம் அப்படின்றது. அது என்னன்னு இந்த வீடியோ பார்த்துட்டே இருங்க, நான் சொல்றேன். இப்போ வாங்க எங்க போறோம்னு காட்டுறேன். இப்போ சுந்தருக்கு வந்துட்டு ஃபோனே இல்லை, அதனால நாங்கள் வந்து ஃபோன் வாங்க வந்திருக்கோம். இந்த ஃபோன் வாங்கிட்டோம். சும்மாவே குறை சொல்வாப்புல, இது என்ன சொல்வாருன்னு தெரில. ஒருவேளை குறை சொல்றாரு என்ன பண்ணுறது?
என்கிட்ட கொடுத்துருங்க, நான் வச்சுக்கிறேன்.
அவ்வளோதான். பிரிக்கவா? ஆனால் இது உங்கள் அண்ணனில் பிரிக்கணும். இந்த கலர் பிடிக்குமா உங்களுக்கு?
எனக்கு பிடிச்சிருக்கு.
நீ வந்து அண்ணனுக்கு வாங்குற மாதிரி தெரியலையே பாஸ்.
வெக்கமா இல்ல? என்ன வெக்கம்?
இதை கொண்டு போய் அவங்க கிட்ட கொடுத்துருவோம். Shall we go?
Go.
Come.
வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்னா போலாம்.
Okay, இப்போ வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. முடிஞ்ச அளவுக்கு இதை சோட்டு வாயாலேயே கொடுக்க வைக்கணும்னு பார்ப்போம். பயமாவும் இருக்கு, சோட்டு வாயில கவி உடஞ்சு போயிடுச்சுன்னா.
ஆ ஓகே.
சோட்டு
இதோ வந்துட்டேன்.
இங்க பாருங்க, இந்த டாடிக்கு சர்ப்ரைஸா வாங்கிட்டு வந்திருக்கோம்.
Video video
நீ தான் கொண்டு போய் கொடுக்க போற. டாடி எங்க? டாடி போய் கூட்டு வா. டாடி கூட்டு வா.
ஹலோ கைஸ், what என்ன பண்ணுறீங்க?
என்னடா என்ன பண்ற? மேட்ச் பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு தெரியல உனக்கு.
அக்கா உங்களை கூப்பிட்றாங்க.
ஏய் வசந்தா இங்க
உங்களை கூப்பிட்டு வரதுக்கு தான் இவனை அனுப்புனேன். இவன் வந்து இங்கே படுத்திருக்கான்.
என்ன மிரட்டுற? பிச்சு புடியும் பிச்சு உன்னைய.
ஏய் இங்க மாமா மேட்ச் பார்த்துட்டு இருக்கேன்.
எவ்வளோ மரியாதையாக கூப்பிட்றாங்க.
ஐஸ்வர்யா வாய்ஸ்யா இல்ல ஏதாவது ஜோக் பண்றீங்களா? கேமரா தோண்டியா நீ கேமரா தூக்கி ஏதாவது ஜோக் பண்றீங்க போ. ஐஸ்வர்யா வாய்ஸ்யா இங்க.
அண்ணா கூப்பிட்றாங்கண்ணே, உண்மையாகவே கூப்பிட்றாங்க.
பேசாம போறியா? வாய்ப்புல கத்தி அப்படி சுத்தவா?
டேய் தள்ளுறா முதல்ல, மறைச்சிட்டு நிக்கிறவரா.
டேய் கூப்பிட்டு வாடா, தூங்குற. டாடி ஏந்துடா. வரமாட்டேன்.
மா மேட்ச் பார்த்துக்கமா மாமா இங்க.
வரமாட்டாங்களாமா?
ஆமாம் வர முடியாது மேட்ச்.
இந்த மனுஷனுக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்றதை விட நான் சும்மா கிடக்கலாம். சோட்டு இங்க வா, ஏன்
என்ன என்னைய தேடுறாங்க?
இங்க வா.
வா இங்கே வாடா.
இந்தா, இத போய் Daddy போ, டாடி போ, டாடி போ, டாடி போ, டாடி போ, டாடி போ, வா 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 சும்மா வா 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 வா, டாடி போ, டாடி போ, டாடி போ. பா சோட்டு உங்களுக்கு ஏதோ எடுத்துட்டு வந்து பாருங்க.
இங்க பாருங்க கைஸ், சோட்டு ஏதோ கடிச்சிட்டு வந்துட்டான். இங்க பாருங்க.
ஹாஸ்பிடல் பாருங்க, புள்ளைங்க எடுத்துட்டு வந்திருக்கு.
என்னடா
கீழே வாங்க, இங்க பாருங்க, எடுத்துட்டு வந்து கீழே வாங்க.
என்னது நம்மளு?
நீங்க
என்னடா ஏதோ பணக்கட்ட மாதிரி இருக்கு.
பணக்கட்டா
என்னதுமா?
வாங்கிக்கின.
ஏய் போனா
எஸ்,
மொபைல்
புதுசுனா இல்ல பிளாங்கிங் பண்றீங்களா?
திறந்து பாருங்க.
பிராங்க்லாம் இல்லைல்ல.
ஏய் ஏய் செம்மையா இருக்கு கலரு.
Thank you.
எப்படி கலக்குவோம்?
கலக்குவேன் கலக்குவேன், மொபைல் வாங்கி கலக்குவேன், மொபைல் வாங்கி கலக்குவேன், நாங்க கலக்குவேன் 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 கலக்குவேன்.
என்ன போன் இது?
எவ்வளோன்றதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு? போனை பாருங்க.
சரி ஒரு நிமிஷம் கொடு.
சரி பிரிங்க அது முதல்ல.
பெக்கெல்லாம் யார் பார்த்தது?
நல்லா
இவர்தான்.
இவனுக முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையேடா.
ஏதுமா காசு? இவ்வளோ காசு
அதெல்லாம் பாருங்க, நீங்க முதல்ல பாருங்க எப்படி இருக்கு சொல்லுங்க.
ஃபோனோட ரிவ்யூ மட்டும் சொல்லுங்க.
செம்மையா இருக்கா? செம்ம கலரு, சூப்பரா இருக்கும். ஃபோன் ஐஃபோன் மாதிரி இருக்கு அப்படியே.
எல்லைட்டாக இருக்கா?
ம்
சீப் அண்ட் பெஸ்ட் ஐபோன் அப்படி சொல்லலாம், அப்படி சொல்லலாம்.
நான் சூஸ் பண்ணாலும் எல்லைட்டாக இருக்கு. ஃப்ரெஷ்.
ஏய் ஆமா, செம்ம ஸ்லீக்கா இருக்கும் இது.
ஏய்
எப்படி
சரி, இது இப்ப யார் வாங்கி கொடுத்ததுன்னு சொல்லுங்க.
நான் தான்.
என்ன தங்க நீ தான் இங்க தங்க நீ தான். சரி ஏது காசு என்ன கதை?
அவன் தான் வாங்கி கொடுத்தான் நிஜமாவே.
ஜோக் பண்ணாதீங்க, ஏதோ கண்டென்ட்ன்ற பேர்ல ஏதோ பண்றீங்க. என்ன என்ன எப்படி வாங்க, என்ன
கண்டென்ட் பண்றோமா? சோட்டு சொல்லு, டேடிட்ட சொல்லு.
அதை எப்படிங்க என் வாயால சொல்றது?
எப்படி யூடியூபா? எப்படி?
யூடியூப் தான்.
ஏய் இந்த போன் எவ்வளவு முதல்ல யூடியூப் காசும் எவ்வளவு காசே வராது.
போன் வந்து 45,000 ரூபாய்.
45,000 ரூபா நமக்கு தான் அவ்வளோ வராது.
ஆமா, நமக்கு அவ்வளவு வராது.
ஆ
அது மாசம் மாசம் சரி, நானும் சோட்டும் எப்பயுமே வரும், கரெக்டா இருக்கும், எடுத்துட்டு போயிடுவோம்.
ம்
அந்த கேமராமேன்ஸ்க்கு கொடுத்து அழிக்கிறதுக்கே சரியா போயிடும் சேலரி.
ம்
ஐயோ பேப்பர் பண்றது.
ஆனா கொஞ்ச நாள் நாங்க எடுத்து செலவு பண்ணாம சிக்கனமா சோட்டு டயட்ல இருந்து எக்ஸ்ட்ரா ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிடாம நானும் கொஞ்சம் டயட்ல இருந்து
ம் ம்
பொய் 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 பொய்.
டயட்ல
ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுப்போம்.
ஐயோ பாவம் இழைச்சு போயிட்டு திரும்ப தெரியுது.
நிஜமாலே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சு வாங்கினது.
ஆ
நீ என்ன விளக்கம் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள என் மனம் மறுக்கின்றது.
நிச்சயமா தானே கடன் கிடன் வாங்கலையே.
ப்ராமிஸா சோட்டு தான் வாங்கி கொடுத்துருக்கு. சோட்டு தான் போன் வாங்கி.
திடீர்னு ஏதோ கர்ம மிஷன்ல மாட்டின மாதிரியே ஒரு பீலிங்.
சோட்டு சம்பாதிக்கிறேன் எனக்கு போனா.
ஆமா, அந்த பழைய போனை முதல்ல தலையை சுத்தி தூக்கி எறிங்க. போனா அது
அந்த போனை எடுங்க ஜி.
இதுதான் நான் யூஸ் பண்ற சேராண்டா அப்படின்ற மாதிரி இதுதான் என்னோட போனாண்டா.
என் நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்க.
ஸ்பெக்கு என்ன ஸ்பெக்கு?
256 GB RAM 12.
அதெல்லாம் மொக்க போடாதீங்க. வாங்கி கொடுத்தவங்களுக்கு என்ன ரிட்டர்ன் ட்ரீட் கொடுக்க போறீங்க?
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
இங்க பாருங்க, உங்களுக்கு மட்டும் இல்லை எனக்கும் வாங்கி கொடுத்தான். இங்க பாருங்க,
கேமராமேனுக்கு கிஃப்ட்.
கிஃப்ட் இது என்னோட கிஃப்ட்.
பெத்து எடுத்தவதா என்னையும் தத்து கொடுத்து புட்டா.
அப்படி காட்டுங்க, சோட்டுக்கு தான் காட்டணும்.
என்ன இது?
ஜி ஜி ஜி, அது எனக்கு வாங்கி கொடுத்தது.
ஏய் கூட புள்ளிக்கு இல்லாதது என்னடா?
எனக்கு
எது பிடிச்சிருக்கு சோட்டா? நீ சொல்லு. ரெண்டுத்துல இரு.
கர்ம கர்மா.
ரெண்டு பேரும் ஓகே, thank you. நான் எடுத்துக்கிறேன்.
சொல்லுமா, டாடிக்கு சின்னதா ஒரு காரு, சின்னதா ஒரு வீடு, சரியா?
என்னென்ன வேணும் லிஸ்ட் சொல்லுங்க, அடுத்த மாசத்தை வாங்கிடலாம்.
எல்லாம் வாங்கி கொடுத்துரு. அப்புறம் சின்னதா ஒரு மம்மி.
சும்மா ஜோக் ஜோக்.
இல்ல, அது ஜோக் இல்ல.
உனக்கு பிடிச்சிருக்கா போனு? நீ பாரு.
நீ பாரு.
பிடிச்சிருக்கா?
நல்லா இருக்கு.
உனக்கு பிடிச்சிருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கும்.
ஆமா, பிடிச்சிருக்கா உனக்கு?
அவனுக்கு அந்த பொம்மை தான் பிடிச்சிருக்கு, அவன் அதையே தான் பார்க்கறான்.
கைஸ், இது எந்த விதத்துல நியாயம் இது?
குடுடி.
இதுகளும் சரி பண்ணுதே.
ஓகே.
ஏய், அவன் விளையாடிட்டு இருக்கான்.
தள்ளி விட்டா எனக்கு எடுத்துக்க சொல்லிட்டான், அவ்வளவுதான்.
தங்கம், அவனை போய் அட்டாக் பண்ணு தங்கம்.
அட்டாக் புரியல எனக்கு என்ன.
அட்டாக் பண்ணு தங்கம்.
கைஸ், இது நம்மளுது கைஸ்.
புடா தங்கம், புடா தங்கம். புடா தங்கம்.
என்னோடதுடா இது.
ஏய், தூக்கி அடிச்சிருவோம் பாத்துக்க.
நல்லா இருக்கானா அவன்? உட்காந்துருக்கானா? இங்க பாக்கலாம், இப்படி வச்சுக்கோ.
எடுத்து எடுத்து எடுத்துக்கோ, நம்மளுதான்.
வேடிக்கை பாரு, அவன் இருப்பான், அவனை பார்த்துக்கோ. போதும் போதும் போதும், விளையாண்டது போதும். இதை நான் போய் என்னோட சிஸ்டம் வச்சுக்கேன்.
கூட்டத்துல பச்சை சட்டக்காரன் எஸ்கேப் ஆகுறான்.
சரி, வாங்கி கொடுத்தவனுக்கு என்ன ட்ரீட் கொடுக்க போறீங்க?
என் தங்க பிள்ளைக்கு இல்ல, என் தங்க பிள்ளைக்கு எல்லாமே நான் தான். தங்க பிள்ளைக்கு என்ன வேணுமோ எல்லாமே வேணும். என் தங்கமா, என் தங்கமா.
கொக்கு ஒரு புல்லு, கோழி ஒரு புல்லு, நண்டு ஒரு புல்லு, நத்த ஒரு புல்லு, ஆக மொத்தம் 10 புல்லு.
பாய் போங்க கேளு, பாய் போன கேளு டாடியே.
சரி, டாடி வந்து உன்னை
பாய் போன கேளு, பாய் போன கேளு, பாய் போன கேளு, பாய் போன கேளு.
இந்த சம்மருக்கு வந்து டாடி வந்து இங்க வெளியே போறாங்க. இரு, இப்ப.